ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவு தரும் அதிமுகவின் முக்கிய தலைவர் அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனல் வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டிருந்தாலுமே இன்று வரைக்கும் அவருக்கு ஆதரவாக ஒரு சில குலர் குரல்களுமே அதிமுகவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு. ஏன்னா ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட பின்பும் இன்று வரைக்கும் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான தலைவரிடம் ஒரு சில நபர்களிடம் மட்டும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். அவர்களின் மூலமாக அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் செய்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நேற்றைய தினம் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபர், அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் தீவிரமான ஒரு ஆதரவாளராக இருந்த ஒரு நபர் ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி இருக்கிறார், ஓபிஎஸ்க்கு ஆதரவுகளை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக. இப்போ இந்த இரண்டு மூன்று தினங்களாகவே அதிமுக இருந்து பிரிந்து வந்தவர்கள் மீதும் அதிமுக இருக்கக்கூடிய நபர்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்குகளை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா அதிமுக ஒன்றிணைந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஏகப்பட்ட திட்டங்கள் போட்டு வைத்திருக்கிறார். அப்படி அதிமுக ஒன்றிணைந்து விட்டால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை கொடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு. இப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு கண்டிப்பாக அதாவது வந்து குறைந்த அளவே வாக்குகள் என்பது கிடைக்கும். அதுவும் கூட்டணி கட்சிகளை எடப்பாடி பழனிசாமி சேர்த்து விட்டு கண்டிப்பாக அதிமுக வெட்டுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் சேரவில்லை என்றால் பிரிந்து போனவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கண்டிப்பாக வெற்றி வெற்றி வாய்ப்பு பதிவு செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்றுவிடக் கூடாது. அப்ப வெற்றி பெறாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிமுக ஒன்றிணையாமல் தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் ஸ்டாலின் அவர்கள் தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏவி விட்டிருப்பதாக வைத்திலிங்கம் ஆகட்டும் அதே போல நமது ஓபிஎஸ் ஆகட்டும் குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இப்படிப்பட்ட சூழலில் நமது ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வைத்திலிங்கத்துக்கு ஆதரவாக கண்டன அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். அதே போல எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் ஆதரவாகவும் அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார். எஸ்பி வேலுமணி எங்க இருக்கிறார்? அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். அவருக்கு ஆதரவாகவும் தற்போது ஓபிஎஸ் அவர்கள் இந்த மாதிரி அறிக்கைகளை வெளியிட்டிருக்கார். என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா வைத்திலிங்கத்தின் மீதும் அதே போல நமது சகோதரர் எஸ்பி வேலுமணியின் மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதுவும் திமுக அரசின் தூண்டுதலால் தான் வழக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இது வேண்டுமென்றே அதிமுகவை முடக்கக்கூடிய ஒரு செயல். எஸ்பி வேலுமணிக்கு எப்பொழுதும் என்னுடைய ஆதரவுகள் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. அதற்கு எஸ்பி வேலுமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், என்றுமே எங்களுக்கு ஓபிஎஸ் உடைய ஆதரவு இருக்க வேண்டும், எங்களுடைய ஆதரவும் ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு அடுத்தபடியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள் மறுபடியும் இணைவதற்கு வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அறிக்கையும் கொடுத்திருந்தார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.